அமெரிக்காவில் பிளஸ் டூ படித்து வரும் மாணவர் டில்சனின் பிறந்தநாள் விழா சென்னை தண்டையார்பேட்டை பார்வையற்றோர் விடுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அமெரிக்காவில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வரும் சென்னையை சேர்ந்த பிரகாஷ் நாச்சியப்பன், ஜெயக்குமாரி காமாட்சி தம்பதியரின் மகன் டில்சன். இவரது பிறந்தநாள் விழா சென்னை தண்டையார்பேட்டையில் கொண்டாடப்பட்டது. விழாவில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பாடல்கள் பாடி தில்சனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை பகிர்ந்த அனைவருக்கும் தில்சனின் தாத்தா பிரதாபன், பாட்டி மகேஸ்வரி ஆகியோர் உணவளித்து தங்களது நன்றிகளை தெரிவித்தனர். இந்த விழாவில் ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்க செயலாளர் மு. ராமச்சந்திரன், வில்லிவாக்கம் பகுதி கம்யூனிஸ்ட் கட்சி துணை செயலாளர் ஆட்டோ ராமு, பார்வையற்றோர் விடுதி மேலாளர் சீனிவாசன், சமையல் கலைஞர் ருக்மாங்கதன் உள்ளிட்டவர்கள் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தம்பி வந்து அமெரிக்கா போயிருக்காரு பேரண்ட்ஸோட. தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் மற்ற ரிலேஷன் எல்லாமே சேர்ந்து பேரனை பர்த்டே இங்க செலிப்ரேஷன் பண்றாங்க.
வயது வந்து எண்பத்தஞ்சு வயதுக்கு மேல மூத்தவர்கள்.
கிளாப் பண்ணுங்க.
அவர் அவர் வந்து ஒவ்வொரு வருடமும் அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள். அந்த மகள் வயிற்று பிள்ளைகளுக்கும் மகன் வயிற்று பிள்ளைகளுக்கும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி உணவு அருந்துக்கு ஒரு வேளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சென்ற வாரம் ஒரு முறை நடந்து முடிந்துவிட்டது. இது இரண்டாவது. இதே போல அடுத்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பது முப்பதாம் தேதி இப்படி ஒவ்வொரு வருடத்திலையும் அந்த குழந்தையுடைய பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாவுடைய பிறந்த நாள்லையா ஆறு முறை தொடர்ச்சியா செய்யறாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஆறு.
ஒரு வருஷத்துக்கு ஆறு முறை. இது மட்டும் இல்லாம அண்ணாச்சியோட பெருந்தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய திருமணங்களை நடத்தி வச்சிருக்காரு. ஒண்ணு ரெண்டு திருமணங்கள், நிறைய திருமணங்கள். அந்த திருமணம் நடத்தி வச்ச பிள்ளைகள் எல்லாமே நல்ல குடும்பத்துடன் ஆரோக்கியத்துடன் இருந்திருக்கிறார். இன்னைக்கு அவருடைய பெருமை இது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா நம்ம வரதராஜன் பள்ளிக்கூடத்துலயும் இன்னும் பல இடங்கள்ல அந்த குழந்தைகளுக்கு பேர் வச்சும் மற்றவங்களுக்கு அவங்களுடைய வருமானத்துல ஒரு பத்து சதவீதத்தை செலவு செய்திருக்காங்க. இன்னும் செலவு செய்யறது சொல்லியிருக்காரு. அது உங்களை போன்ற நல்ல உணவுகளுக்கு செய்யணும்னு தான் அவருடைய முடிவு எடுத்துட்டாங்க. அதாம்மா.